வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற கருத்து என் சொந்த கருத்து. தயவு செய்து யாரும் என் மனம் புண்படும்படியோ இல்லை சூர்யா வந்து இவருக்கு தூபம் போட்டா, தலையான மந்திரம் ஓதிட்டா, வசியம் பண்ணிட்டா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மான் வேட்டை ஆடுறதுக்கு மாமன் தயாராகிட்டான், அண்ணன் ஏன் இப்படி திடீர்னு மாறினாரு, எப்பயுமே இப்படி நடக்க மாட்டாருன்னு சொல்லி யாரும் கேட்டுறாதீங்க. அப்படி சப்போஸ் கேட்குறதா இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி கமாண்டை போட்டிங்கன்னா இப்போவே அந்த வீடியோவை நான் சாயங்காலத்துக்குள்ளே டெலீட் பண்ணிடுறேன். இப்போ நான் பேச போகிற வீடியோவை சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து சில விஷயங்களை நியாயமாக எனக்கு தோன்றதை தான் நான் பேசுவேன். யாருடைய தூண்டுதல் பேர்லையோ இல்லை சொல்லி கொடுத்தோ நான் பேச மாட்டேன். இன்றைக்கி வர்றேன்னா காலைல வந்து உட்காரும்போது என் மைண்டுக்கு இது சரி இது தப்புன்னு தெரியும், அதுபடி தான் நான் பேசுவேன். இதில் சூர்யா சொல்லி கொடுத்து பேசுகிறதா, இந்த வப்பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறேன், கூத்தியா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறேன்னு சொல்லி சுமியும் பேசக்கூடாது. சுமி மேலே தான் பால்ட்டு நிறையா இருக்குது. அதைத்தான் நேற்று நைட்டு எனக்கு சூர்யா என்கிட்ட பேசினான். ஏங்க ஏன் சிக்கா தேவையில்லாமல் உன் பொண்டாட்டி உன் மே உன் மேலே இருக்கிற நல்ல பேரை கெடுக்கிறதுக்காக தான் இவ்வளவு சூழ்ச்சியும் பண்ணுறா. நீ என்ன சொல்லி கொடுத்த? நீ இந்த பத்தாயிரம் ரூபா பணம் கொடுத்ததுக்கு கூட நான் உன்னை எதுவுமே திட்டலை, அடிக்கலை, எந்த ஒரு உன்னை வந்து நான் சொல்லலை. சரி ரைட்டு, இதே நம்ம வீட்டில் ஏசி இருக்குது, ஒன்றரை டன் ஏசி, அதே மாதிரி நான் ஒரு டன் தான் உன்னை வாங்கி கொடுன்னேன். இரு இருபத்தையாயிரம் ரூபா வரும். நீ தான் சொன்ன ஒன்றரை டன் ஏசி வாங்கி கொடுத்தா தான் அது நல்லாயிருக்கும், ஒரு கூட ஒரு பத்து ரூபா போட்டால் போதும்ப்பா அப்படின்னா நானுமே போனால் போதுன்னு உனக்காக பத்தாயிரம் ரூபாயை நான் எடுத்து தாராளமாக செலவு பண்ணிக்கேன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். நீயும் கொடுத்த. ஆனால் ஓன் பொண்டாட்டி என்ன பண்ண, உனக்கே திருப்பி ஆப்பு வச்சான். அந்த காசை கொண்டு போய் நகை வாங்குறேன்னு சொல்லி போய் நகை கடையில் கொடுத்துட்டு அந்த காசுக்கு இப்போ திருப்பி நீ போய் நேற்று போய் உன் வீட்டுக்கு போயிருப்பேன்னு நினைக்கிறேன், ஏசிக்கு காசை வாங்கி நீ பத்தாயிரம் ரூபா கொடுத்தது திருப்பி நீ வாங்கு, அவள் கொடுக்க மாட்டா. கேட்டால் வந்து அந்த காசு வந்து எனக்கு செலவாகி போச்சு ஏசிக்கு, இதுக்கு நகைக்கு, அதனால் வந்து ஏசி வந்து நீ இன்னும் மேற்கொண்டு காசை போட்டு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நீ வேணா பார்க்குறியான்னு சொல்லி தான் என்னை காலையில் அனுப்பியே விட்டா வீட்டுக்கு. கரெக்டாக அதே மாதிரி நானும் போனேன். போய் அப்போ அந்த மாதிரி நீ நகை வாங்கினது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது யூடியூப் வருமானத்தில் வாங்கினதா வச்சுக்கோ, எனக்கு நான் கொடுத்த பத்தாயிரம் ரூபாயும் பரலோகம் போட்ட அஞ்சாயிரம் ரூபாயும் கொடு, மேற்கொண்டு காசை போட்டு நான் ஏசிக்கு வந்து நான் ரெடி பண்ணணும்ப்பா, நாளைக்கு ஏசி எடுத்துருவோம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். கரெக்டாக சுமி இவ சொன்ன மாதிரியே சொல்கிறான். ஏன் கூத்தியாளுக்கு மாத்திரம் ஒரு ஃப்ரிட்ஜுக்கு இன்னொரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷினுக்கு இன்னொரு வாஷிங் மிஷினு, அவளுக்கு மாத்திரம் சொகுசு வாழ்க்கை, ஒன்றரை டன் ஏசி, எனக்கு என் மகனுக்கு ஒரு நகை வாங்கியிருக்கேன், அதை அவன் போட்டு அழகு பார்க்கறதுக்காக இருக்கட்டும், ஏன் இப்போ அந்த காசு போக இப்போ நீ பத்தாயிரம் ரூபா தான் கொடுத்ததா தான் இருக்கட்டுமே, அதுவுமே அது உங்கள் காசா, எனக்கு சூப்பர் சாட்டு பண்ண காசு தானே, அதில் தானே நீங்கள் எனக்கு வந்து நகை வாங்குறதுக்கு நான் போட்டுக்கிட்டேன் நீங்கள் கொடுத்த பத்தாயிரம் ரூபாய, ஏன் அவளுக்கு அம்புட்டு பயமா? நான் கூத்தியானா உங்களுக்கு ரொம்ப இதா பயமா பயந்து நடுகிறீங்க, பப்பாட்டிக்கு ஏன் இப்படி பயந்து சாவுறீங்க அப்படின்னு சொல்லி காலையிலே என்னை திட்டி அனுப்பி விட்டுருச்சு சுமி. அந்த வெறுப்பில் தான் சாயங்காலம் ஆறு மணி லைவில் வந்து உட்காந்து உங்கள் முன்னால் நான் பேசும்போது சில மன கஷ்டத்தோடு இருந்தேன் நான். அதோடைய வெளிப்பாடு தான் அப்புறம் நான் அழுதது வச்சது அதெல்லாம் ரைட்டாக. நான் என்ன சொல்கிறேன், சூர்யா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இப்போ நம்ம வீட்டுக்கு என்ன தேவை? வெயில் காலம், முதல் தேவை ஏசி. அதுக்கு வந்து நான் காசை கொடுத்தேன்னா அதை வந்து நீ அதுக்கு செலவு பண்ணாமல் இப்போ நகை ரொம்ப முக்கியமா? ஒம்பதாயிரம் இதே நான் தான் சொன்னேன் நேற்று, ஏதோ அதை வேஸ்டாக்காமல் ஒரு கழுத்துக்கு ஒரு செயினாக போட்டிருக்கா நல்லது தான் அப்படின்னு சொன்னவனு நான் தான். இப்போ அதே நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு இதுக்காக சூர்யா சொல்லி நான் சொல்லலை, என் சொந்த மூளையில் என் சொந்த புத்திக்கு தான் நான் சொல்கிறேன். அதே ஒரு நகையை போய் எண்பத்தையாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கீல்ல, அதில் அப்படியே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை தனியாக வச்சுட்டு முப்பத்தஞ்சு ரூபாய் நீ என்கிட்ட கொடுத்துருக்கலாம். நான் பத்து ரூபா போட்டிருக்கேன், பரலோகம் அஞ்சு ரூபா, பதினஞ்சு போக நீ ஒரு இருபது ரூபா கொடுத்து முப்பத்தையாயிரம் ரூபா கரெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்துருந்தேன்னா இந்நேரம் நான் உனக்கு ஏசியை வாங்கி இந்நேரம் ஃபிட் பண்ணியிருப்பேன்ல. ஏன் உன் நீ ஒரு இருபது ரூபா போட மாட்டியா? நான் ஒரு குடும்பத்தில் வேணா நான் பத்தாயிரம் ரூபா போடும்போது நீ என்ன இருக்கு உனக்கு வீட்டில் செலவு, சும்மா தானே இருக்க. நீ அந்த இருபது ரூபாயை கொடுத்து இப்போதைக்கு நீங்கள் முப்பத்தையாயிரம் ரூபா கொடுத்து ஏசியை வாங்குங்க, உங்களுக்கும் பண கஷ்டம், உங்களுக்கு வ வருமானம் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியாது, அதனால் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கும், உங்களுக்கும் ஆயிரத்தெட்டு செலவு இருக்கும், கோர்ட்டுக்கு போகிறது, கோ வாய்தா செலவு, வக்கீலுக்கு ஃபீஸு, இன்னும் ஏகப்பட்ட செலவு இருக்கும், உங்கள் ரெண்டு பேருக்கும் கஷ்டம் இருக்கும். அதனால் நான் தர்றேன்னு சொல்லி நீ ஏன் எனக்கு இருபதாயிரம் ரூபா கொடுக்கக்கூடாது? சுமியை பார்த்தா நான் கேட்குறேன். இது வந்து சூர்யா சொல்லி கொடுத்துலாம் கேட்கல, ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன். நீ ஏன் முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு ஐம்பது ரூபாயை பிக்சட் டிபாசிட் மாதிரி ஒரு பேங்க்லையோ இல்லை ஏதோ இதில் போட்டு வச்சுட்டு மையன் கல்யாணத்துக்காக வச்சுருக்கேன், நகைங்கிறது பொண்ணு வீட்டுக்காரவங்க தானே, பொண்ணு தானே போட்டு வரும், இவனுக்கு எதுக்கு செயின் நான் கேட்குறேன். அந்த காசை அப்படியே பத்திரப்படுத்தி வச்சுட்டு என்கிட்ட கூட மாதம் மாதம் ஒரு இதே மாதிரி பத்தாயிரம் பத்தாயிரமாக கொடுங்க, நான் அதை சேமித்து வச்சு நம்ம பையன் கல்யாணத்துக்கு ஒரு க ப பத்திரிக்கை அடிக்கிறதுக்கோ மண்டபம் பிடிக்கிறதுக்கோ நம்மளும் பொண்ணு வீட்டுக்காரவங்க சார்பாக பாதி செலவை ஏற்றுக்குருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு உனக்கே மனசு வரல? நான் கேட்குறேன், ஏன் பண்ணியோ அந்த காசுக்கு பூரா நகைக்க நகையை வாங்கிட்டு என்கிட்ட திருப்பி ஏசியை கேட்டு நான் இல்லைன்னு சொல்லணும். இதை பப்ளிக் மீடியாவில் வந்து நீ உட்காந்துக்கிட்டு இந்தா உங்கள் மாமா பாருங்களேன், அவ அவளே க க குணா குகையே கதின்னு கிடக்கிறாரு, கட்டப்பை கருப்பியே அவ கவட்டையே கதின்னு கிடக்கிறாரு, எனக்கு ஒரு ஏசி கூட வாங்கி தரலை, நாங்கள் வேக்காட்டில் இருக்கிறோம், என் பிள்ளையும் பேரனும் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கு மக்கள் முன்னால் என் பேரை கெடுக்கிறதுக்கு தான் இவ்வளோ முயற்சி நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இதில் சூர்யா சொன்னதில் ஒரு தப்பும் கிடையாது, அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இப்பயும் சொல்கிறேன், சூர்யாவுக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல். இப்போ ஒரு வாரம் ஆக போகுது. அன்னைக்கு இந்த மண்டையில் அடிபட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் குடிக்கலை, தண்ணி அடிக்கலை, வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாங்கள் பாட்டுக்கு பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொன்ன உடனே நான் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு அடங்கி போகிறேன். சரி, சிக்கா நல்லதுக்கு தான் சொல்கிறாரு, குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, தண்ணி அடித்தா அடுத்து வந்து அடுத்தடுத்த இதுக்கு போவோம், ஆலோசனை கூட்டம் அது இதுன்னு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பான்னு சொன்ன உடனே சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதி அடக்கி வாசிக்கிறாள்ல.
எதுக்காக? ஏன் அவள் என்னைய மீறி நீ என்னடா சொல்கிறது, நான் வாங்கி குடிப்பேன்னு சொல்லி இப்போ இந்த எங்கள் அம்மா வீட்டுக்கு வர்ற நேரம், இல்லை சாயங்காலம் லைவ் போடுற நேரம், அங்கே இருக்கிற ஆட்டோக்கார பசங்க இல்லைன்னா யாராவது தெரிஞ்சவங்க பக்கத்தில் ஈசு மருமைங்க இல்லை யாராவது ஒரு ஆளை விட்டு கடையில் சரக்கை வாங்கிட்டு வந்து வீட்டில் குடிக்கலாம்ல அவ. நான் வாங்கி கொடுக்கவே மாட்டேன்ட்டேன். என் பேச்சு அவள் ரெண்டு மூணு தடவை அடம் பிடிச்சா. அவளை எப்போ திருத்துறது? திருத்துறதுக்கு இதுதான் வாய்ப்பு. இதில் போய் ஒருத்தவங்களை மதுபோதை மையத்தில் ம மறுவாழ்வு மையத்தில் போய் சேர்த்து விட்டு அவங்க கைகாலை கட்டி போட்டு அவங்க அதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்படி ஒரு நல்லா இருந்த பொண்ணு ரவுடி பேபி சூர்யாவாக வாழ்ந்தவ இன்னைக்கு போய் ஒரு அவமானத்தில் வாழணுமா? மறுவாழ்வு மையம், போதை மறுவாழ்வு மையத்துக்கு போகிற அளவுக்கு நம்ம என்ன குடிக்க அடிமையா? நான் உட்காந்து பேசினேன், இப்படி உன்னைய கூட்டு போய் ஒரு நிமிஷம் ஆகாது, போய் அந்த இதில் சேர்த்து விட்டேன்னா உனக்கு தான் அசிங்கம். பார்க்குறவன் பூரா என்ன சொல்லுவேன், உன்னையே தான் காரி துப்புவேன், உன்னையே தான் வந்து கேவலமாக நினைப்பேன். அந்த குடிக்க அடிமையாகி பைத்தியம் மாதிரி ஆகி போய் இந்த மறுவாழ்வு மையத்தில் வந்து சேர்த்து விட்டான். ஏன் அதே இன்னொன்று இருக்கே, குடிப்பவர்களுக்கு தெரியாமலும் கொடுக்கலாம். பஸ்ஸில் நானே பார்த்துருக்கேன். குடி போதையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமா அன்பர்களே? இது வந்து குடிக்கிறவங்களுக்கு தெரியாமல் அதில் மருந்தை கலந்து அது வந்து வ ஒரு மருந்து வாசனையே வராதான். நான் கேள்விப்பட்டேன், என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், ரொம்ப சூர்யா குடிக்க அடிமையானாங்கன்னா நான் சொல்கிற இடத்துக்கு போங்க, நான் அட்ரஸ் தர்றேன், அந்த இடத்துக்கு போனீங்கன்னா குடி போதையிலேருந்து விடுபட அப்படின்னு சொல்லி ஒரு வைத்தியர் இருக்கிறாரு, நாட்டு வைத்தியம். அந்த மருந்தை கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் சோத்துல கலந்து ஒரு தடவை கொடுத்துட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அவங்க எது சாப்பிட்டாலும், இப்போ தண்ணி அடிக்கணும்னு நினச்சாலே பீரோ இல்லை சரக்கோ எதுனாலோ போதை வஸ்துவை அடித்தாலே ரிட்டன் வாமிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா தான் அவங்க திருந்துவாங்க. அப்படி வேணால் போறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு சில நண்பர்கள், ஏன் ஓப்பனாக சொன்னால் முத்துப்பாண்டி தான் ஐடியா கொடுத்தாரு. நானே அவர்கிட்ட கேட்டேன், ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரே நண்பன் அவர் தான். இப்படி இருக்கு ஜி, இவ வந்து குடியை நிப்பாட்ட மாட்டேங்கிறா, நம்மளாம் முந்தி வாரத்தில் ஒரு நாள் குடிச்சுக்கிட்டு இருந்தோம், எங்கேயா டூரு அங்கங்கன்னு போனால் தான் குடிப்போம். இவன் என்னடான்னா இப்போ ரெகுலராக வந்து அந்த குடி இல்லாமல் உடம்பு பித்து பிடிச்ச மாதிரி ஆகுது, ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி மாறிக்கிட்டு வர்றா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப தான் அவர் ஐடியா கொடுத்தாரு. போதையிலேருந்து விடுபடன்னு சொல்லி ஒரு இது இருக்கு ஜி. என் நண்பன் ஒரு ஆள் இப்படி தான் இருந்தாப்புல, நம்ம எங்கள் டீம்லேயே ஒரு ஆள் எந்நேரமும் குடிச்சிக்கிட்டே கிடப்பார், பாலவிநாயகம் மாதிரி. அப்படி ஒரு பெர்சன் இருக்கும்போது அவருக்கு இப்படி தான் வந்து ச சாப்பாட்டில் கறி குழம்புலையோ மீன் குழம்புலையோ கலந்து கொடுத்துட்டாங்களாம். கொடுத்தது அதை சாப்பிட்டதுக்கப்புறம் எப்போ போய் வீட்டுக்கே தெரியாமல் போய் ஒயின் ஷாப்பில் குடிக்க போனால் கூட அப்படியே வாமிட்டு ரிட்டனு, உடம்பு ஏற்றுக்கிறாதான், பிளட்டு ஏற்றுக்கிறாதான், ஆல்கஹாலையே ஒத்துக்கிறாதான். அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இப்போ அந்த ஆள் நல்லா இருக்கிறாரு, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. காலையில் போனால் நல்லா பட்டையை போட்டு வாங்கன்னு சொல்லி கும்பிட்றாரு. அவ்வளோ அடிமையாக சாக்கடையிலேயே கிடப்பாராம். ஏதோ வண்டியில் போகும்போது விழுந்துருவாராம், பர்சை தொலைப்பாராம். இப்போ பாலவிநாயகம் எப்படி இதே கதை தான். பாலவிநாயகத்துக்கே அந்த மருந்தை கொடுத்தா அவன் தெளிவாயிருவான். அவன் தெளிவாகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ அந்த ஐடியாவே கொடுக்கல. அதுக்காக இவளை நான் அந்த மாதிரி விட மாட்டேன். சரி, உனக்கு மருந்தை கொடுத்து தான் சரி பண்ணணுங்கிற நிலைமைக்கு நீ கொண்டு போய் விட்டுறாத, இல்லை மதுபோதை மையத்தில் போய் தான் நீ சரியாகணுங்கிற இதில் போய் விட்டுறாத. நான் சொல்கிறேன், நான் சொல்கிற பேச்சுக்கு கட்டுப்பட்டு கரெக்டாக நடந்தேன்னா உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு தர்றேன், நாளைக்கு ஒரு வீடு வாங்கி தரேன். இல்லையா இதை அப்படியே டோட்டலாக கேன்சல் பண்ணிடு. வீடுங்கிற பேச்சுக்கே இடமில்லை. உனக்கு கடைசி வரைக்கும் வாடகை வீடு தான். உன்னால் ஒத்தையா நின்று ஒரு கை தட்டினா ஓசை கிடையாது. நீயா வந்து தனியாக வீடு வாங்கணும்னு நினச்சா கூட அது நடக்காது. இன்றைக்கி விற்கிற விலைவாசியில் எந்த வீடை போய் கேட்டாலும் ஒரு பெட்ரூமு ஒரு ஹாலு கிச்சனோட பார்த்தா முப்பத்தஞ்சு டு நாற்பது லட்ச ரூபாய் கீழே வீடு இல்லை. நீ நினைக்கிற பதினஞ்சு இருபது லட்ச ரூபாக்குள்ளே வீடு வாங்கலாம்னு நடக்காது. ரெண்டு பேரும் முதல் போடுவோம், ரெண்டு பேர் வருமானத்தையும் போட்டு ஒரு கை ஒரு கை ஓசை வராது, ரெண்டு கை தட்டினாதான் ஓசை. நீ எல்லாத்தையும் நிறுத்து. இப்போ இல்லை, இந்த இந்த ஒரு உனக்கு ஒரு மாதம் டயம் தர்றேன், நாற்பத்தெட்டு நாள் உனக்கு டயம். நீ சொன்னீல ஒரு மண்டலம், அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு நீ பல்ல கடிச்சுக்கிட்டு சரக்கு அடிக்கக்கூடாது, உல்லாசம் சல்லாபம் ஆலோசனை கூட்டம் எதுவுமே வேணாம், மானு வேட்டை மயிறு வேட்டை எதுவும் இருக்கக்கூடாது. நீ ஒரு நீயா வாழ்ந்து காட்டு. பழைய சூர்யா இல்லாமல் புதுசாக நேற்று பிறந்த ஒரு குழந்தையா நினச்சி நீ வாழ்ந்து வந்து காட்டு, வளர்ந்து காட்டு. நான் வந்து உன்னை நம்புகிறேன். என் பேச்சை கட்டுப்பட்டவ, எனக்கு உண்மையாக இருக்கிறவ, எனக்கு மாத்திரமே படுத்தவ அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் இது எல்லாத்தையும் நிறுத்து அப்படின்னு சொல்லி நான் இப்போ ஐடியா கொடுத்தேன். சரின்னு சொல்லி, இல்லைன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையிலே போய் தலைக்கறியை வாங்கிட்டு வா, குடலை வாங்கிட்டு வா, குந்தாணியை வாங்கிட்டு வா, மீனை வாங்கு, கறியை வாங்குன்னு இருப்பா. அதுக்காகத்தான் நேற்று கூட நாங்கள் மீன் சாப்பிட்டோம். ஆனால் எதுவுமே இல்லாமல் வெறும் சோறு மீன் பொரிச்ச மீன் நிம்மதியாக சாப்பிட்டோம், நிம்மதியாக தூங்கினேன். இதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். உடம்பும் ஆரோக்கியத்துக்கு மாறிக்கிட்டு வருது, பசிக்குது, நல்ல செயல்பாடுகள் ஆக்டிவிட்டிஸ் ஆகுது, புரியுதா? அதைத்தான் அவளுக்கும் சொல்கிறேன். ரெண்டு நாள் அப்படித்தான் இருக்கும், பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கும், அதுவா சரியாகும். நான் சொல்கிறத கேட்டு நடந்தால் உனக்கு வீடு, இல்லையா உனக்கு சுடுகாடு. ஒரே வார்த்தை. ஆமாம், வீடு இல்லைன்னா அடுத்து என்ன ஆகும்? உடம்பை குடிச்சு குடிச்சு கல்லீரல், வயிறு, நுரையீரல் எல்லாம் பால்ட்டாகி போய் சுடுகாட்டுக்கு தான் போகணும். அதுக்கு எதுக்கு இப்போவே நல்லது புள்ளதை சாப்பிட்டு இந்த இதை பழமொழி சொல்லுவாங்கள்ல, வா வைத்தியனுக்கு கொடுக்குற காசை வாணியனுக்கு கொடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி, அதை மாதிரி உடம்பை கெடுத்து குடினால போய் ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு பண்ணி குடல் வெந்து போய் நுரையீரல் நொந்து போய் சாவுறதுக்கு அழகாக நீ என்ன பண்ணு, நல்லது பொழுது வாங்கி தரேன். அப்படித்தான் நாலு நாளைக்கு இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக பசிக்கும். நேற்று உண்மையை சொல்கிறதுக்கு என்னங்க, நேற்று எப்பயுமே எங்கள் வீட்டிலங்க ஒரு சட்டி சோறு வச்சா அப்படியே கிடக்கும் சோறு. திலீப்பா வந்து விளையாட்டுலேயே கிடப்பேன், எந்திரிச்சு சாப்பிட்றான்னா சாப்பிட மாட்டேன், அவனும் சோறு திங்க மாட்டேன். அதே மாதிரி கோகுலு அவன் டிவியில இல்லைன்னா கேம் அதுலேயே கிடப்பேன், சோறு அப்படி அப்படியே சட்டி சட்டியாக கிடக்கும். இப்போ நேற்று தாங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப நாள் கழிச்சு வச்ச சோறு ஒரு சட்டி சோறும் காலியாயிருக்கு. காரணம், நான் ஒழுங்காக சாப்பிட்டேன், ரெண்டு தடவை சோறு வச்சு தின்னேன். அதே மாதிரி சூர்யா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று தான் ஒழுங்கா அந்த வயிறு இல்லைன்னா வயிற்றை வலிக்குதும்பா, பசியே இல்லை, அஜீரணமாக இருக்குது, வயிறு உப்பசமாக இருக்கும்பா. இன்னைக்கு ஒழுங்காக சோறு சாப்பிட்றாளா? மீன் நாங்கள் நேற்று உண்மையிலேயே சொல்கிறேன், நான் வாங்கின மீனோட வெயிட் என்ன தெரியுமா? நாலு டு அஞ்சு கிலோ இருக்கும். நான் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறேன், நீங்களே பாருங்கள். கடவுள் மேலே அணையா சொல்கிறேங்க. நேற்று நைட்டு இன்னைக்கு காலையில் போய் பார்க்குறேன், சட்டியை பார்க்குறேன், நாலு துண்டு மீன் தான் கிடக்கு. ஒரு இட்லி கோப்புறம் நிறைய மீன் வச்சா.
நான் ரெண்டு மூணு துண்டு தான் தின்னேன். காலையில் பார்த்தா மீனே இல்லை. நான் கூட ஏப்பா எதுவும் பூனைகன்னு எதுவும் தின்ட்டு போயிருச்சா அப்படிங்கிறேன். இல்லைங்க, அவங்க ரெண்டு துண்டு தின்னாங்க, நான் ஒரு நாலு துண்டு தின்னேன், கோகுல் ஒரு ரெண்டு துண்டு தின்னேன், அதிலே காலியாக போச்சு அப்படின்னு இவ சொல்கிறா. ஆனால் அதில் எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நான் சொல்கிறேன். இவளுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அரைக்கி மாதிரி திம்பா, மனுஷி மாதிரியே திங்க மாட்டா. இந்த ஒரு படத்தில் இவர் சாப்பிடுவார் பாருங்க, ரங்காராவு, கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அதை மாதிரி நல்லா பரப்பி போட்டு இங்கிட்டு பொரிச்ச மீன், இங்கிட்டு குழம்பு மீன், இங்கிட்டு சோறு, தயிர், மோர் எல்லாத்தையும் வச்சு வளைச்சு அடிப்பா. அப்படித்தான் நேற்று தின்றுருக்கா. என் கூட சாப்பிட்டது போக நான் வந்து சாயங்காலம் இங்கே லைவ் போட வந்தப்போ அந்த நேரமும் சோறு, திருப்பி நைட்டுக்கும் சோறு. நைட்டு போய் பார்க்குறேன் பப்புக்கு கூட கொஞ்சம் சோறு இல்லை, கிரேவி பிரட்டி வைக்க எல்லாத்தையும் வலிச்சு தின்ட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பசிக்குதுல. எதனால? குடியை நிப்பாட்டினதுனால. நல்லா சாப்பிடுங்க. ஐயோ நான் வந்து சொல்லவா, சாப்பாட்டு விஷயத்தில் நான் கணக்கு பார்க்கவே மாட்டேன். நல்லா சாப்பிடு. இன்னும் வேணா கூட அரிசி பத்து கிலோ என்ன ஐம்பது கிலோ மூடை கூட வாங்கி போடுறேன், ரெண்டு சிப்பம் கூட இறக்குறேன். நல்லா சோறாக்குங்க, தின்னுங்க தின்னுங்க. ஏன்னா அவங்க எத்தனை நாள், ரெண்டு மாதத்துக்கு லீவுக்கு சாப்பிட போகிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்டலுக்கு போயிட்டா ஹாஸ்டலுக்கு போய் அங்கே என்னத்தை திங்க போகிறானுங்க பாவம். அங்கே இருக்கிறத கொடுக்கறத சாப்பிட்டுட்டு இருக்க போகிறானுங்க. இருக்கிற வரைக்கும் இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லது போலதை செஞ்சு கொடுத்து நீயும் சாப்பிடு, உன் பிள்ளைகளும் சாப்பிடுங்க. நான் குறையே சொல்ல மாட்டேன். என் பிள்ளைகளை நான் எப்படி வளர்க்குறேன்னா அதை மாதிரி தான் உன் பிள்ளைகளும் பார்க்குறேன். அதுகளையும் தான் பிள்ளையா பார்த்தா நான் வளர்க்குறேன். நீ தான் என் பிள்ளைகளை வந்து ஊரா விட்டு பிள்ளை நீ நினப்ப. என் பொண்டாட்டிக்கே பிள்ளைய பிறக்கலம்ப, அப்புறம் சிக்காதான் அதுக்கு அப்பா, ஆனால் இப்போ அம்மா வந்து சுமி கிடையாதும்ப, எங்களுக்கு கல்யாணமே ஆகலம்பா, எங்களுக்கு ரெண்டு பேரும் வந்து நான் இவளே ஒரு எப்படி சொல்கிறது அவ, ஆனால் வந்து சுமியை சொல்லிக்கிருவா. உங்களுக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு ஆதாரம் இருக்கா? புள்ள பெற்றுக்கிறதுக்கு என்னமோ சொன்னால் பிள்ளைத்தாச்சியாக இருக்கும்போது வளைகாப்பு வளைகாப்பு போட்டதுக்கு ஏதாவது ரெக்கார்டு இருக்கான்னு கேட்பா. இவளுக்கு தாலி கட்டினதுக்கே ரெக்கார்டு கிடையாது. ஊரில் உள்ள உள்ள ஆளுகளை பூரா இவ கேட்பா, உனக்கு தாலி கட்டினதுக்கு ரெக்கார்டு இருக்கா, உனக்கு பிள்ளை இருக்கான்னு. ஆனால் இவ இவளுக்கே ரெக்கார்டு இருக்காது. தான் பக்கம் ஆயிரம் அழுக்க வச்சுக்கிட்டு ஊரில் உள்ள ஆளை பூரா கேட்பா இவ. நான் அதை தான் சொல்கிறேன். நான் என் குடும்பம் எனக்கு தெரியும். என் பொண்டாட்டி எனக்கு மாத்திரம்தான் பொண்டாட்டியாக இருந்துக்கிட்டு இருக்கா. உன்னைய மாதிரி வந்து உன் புருஷன் உன்னைய ஊருவே முட்டா மாதிரிலாம் உடலை சரியா. நான் நான் நல்லபடியாக தான் வளர்த்து ஆளாக்கியிருக்கேன் என் பிள்ளைகளையும். அதே மாதிரி தான் உன் பிள்ளைகளையும் என் பிள்ளைகளா பார்க்குறேன். அதனால தான் எம்புடு செலவுனாலும் நான் பார்க்குறேன்னு சொல்கிறேன். நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியாக இருங்க, குடியை விடுங்க. குடினால வேணாம், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒழுங்காக இரு, உனக்கு வீடு வரும். இல்லையா சொன்ன மாதிரி சுடுகாடு வரும். முடிவெடுக்கிறது உன் கையில் தான். ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷமாக இருங்க, சாப்பிடுங்க. நானும் சொல்லிட்டேன், இன்னைக்கு த சண்டை போட்டு கட்டி உருண்டு மண்டையை உடச்சி மாவிளக்கு இன்னும் ஒரு பக்கம் ஒரு தையல் போட்டாலும் பரவாயில்ல, உன் ஆசைக்கோ உன்னுடைய அந்த ஆசை என்ன ஒன்று உடனே அவ அந்த இதுக்கு போயிடுவான். அதுக்கு நான் ஆள் இல்லை. எனக்கு தேவை செக்ஸெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு தேவை தனிமையில் உட்காந்து நான் குடிக்கணும். அதே லட்சியத்தில் இருக்கா. அது நடக்காது மவளே, நடக்காது. பார்த்துக்குருவோம். நீயா நானாங்கிறத இன்னைக்கு தான் நான் வந்து காட்ட போகிறேன். உங்கள் மாமன் உண்மையிலேயே நான் நிரூபிக்க போகிறேன். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாளை கண் கண்டம் கடந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவள் கரெக்டாக இருப்பாள், எனக்கு தெரியும். ஏன்னா நாலு நாள் பல்ல கடிச்சிட்டு ஓட்டியாச்சு. இன்னும் ஒரு ஒரு நாள் இருந்துட்டான்னா ஒரு வாரம் தாங்க அந்த குடியை நிப்பாட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக. நான்லாம் ஒரு காலத்தில் பீடா போடுவேன், ஒன் டுவெண்ட்டி பீடா ஃபோர் டுவெண்ட்டி பீடான்னு என்னென்னமோ இருந்துச்சு. ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு பீடா போடுவேன். என் பேரே பீடா பாய். சிக்கு பாய்ங்கிறது இப்போ வச்ச பேர், சுமி கூப்பிடுறது. அதுக்கு முதல் என் பேர் பீடா பாய். என் நேரமும் வாயில் இரநூத்தம்பது ரூபா பீடா வாங்கி பாக்கெட்டில் வச்சு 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 பைட்டு போட்டு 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 வாயில் கொதக்கிக்கிட்டு திரிவேன் ஒரு காலத்தில். நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், பதிமூணு பதினாலுன்னு நினைக்கிறேன். அப்போ அவ்வளோ தூரம் இருந்தவனே அந்த சாப்பிடும்போது அப்புறம் என்ன ஆகி போச்சு, பீடா போட்டு போட்டு உமிழ் நீர் இருக்குல்ல, எச்சி எச்சி உப்பு கரிக்க ஆரம்பிச்சிருச்சு. எது தின்னாலும் டேஸ்ட்டு தெரியாமல், பல்லு விளக்குனா நுரையே வராது. அந்த அளவுக்கு என் உடல்நிலை வந்து சாப்பிட்றது கூட எனக்கு பிடிக்காம போயிருச்சு. அப்போ தான் யோசித்தேன், இந்த பீடானால நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட நம்ம உடம்புல வந்து ஒரு டேஸ்ட் இல்லாமல் போகுது, ஏதோ மாடு வைக்கல தின்ன மாதிரி திங்கிறோமே, இதுக்கு எதுக்கு இந்த பீடாவை நிப்பாட்டினா என்ன அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினேன். ரெண்டு நாள் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, ரொம்ப அப்படியே டிப்ரெஷன் ஆச்சு. அப்புறம் பார்த்தா ஒரு ஒரு நாலஞ்சு நாள் அப்படியே விட்டேன், அழுகலாம் செஞ்சேன், கக்குசில் போயெல்லாம் அழுதுருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு வாரம் ஆச்சுங்க, சுத்தமாக மறந்தேன். அதே மாதிரி தான் இது எல்லா போதை வஸ்துக்கும் ஒரே தான். பீடாவாக இருக்கட்டும், சரக்காக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை வேணான்னு ஒதுக்கணும்னா ஒரு வாரம் கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நான் அடுத்து ஒன்று பண்ண போகிறேன். இதுவும் இந்த மாப்பிள்ளைகளுக்கு சொல்கிற சொல்கிற ஒரு நல்ல விஷயம், தங்கச்சிகளுக்கு பிடிச்ச விஷயம். சிகரெட்டை நிப்பாட்ட போகிறேன். அதுவுமே ஒரு வாரம். இந்த அன்றைக்கெல்லாம் பாருங்கள், என் பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் சிகரெட்டு குறையாமல் இருக்கும். இன்றைக்கி ஒன்றே ஒன்று தான் இருக்குது பாக்கெட்டில். நான் திறந்து கூட காட்டுறேன், வேணாம், அதை மீ மீடியாவில் காட்டக்கூடாது, அதனால் குறைச்சிட்டேன், வாங்குறது இல்லை. எப்பயும் காலைல அரை பாக்கெட் சிகரெட்டோடு தான் வருவேன் வெளியே. அப்படியே டாட்டா பேசணுமா ஃபில்ட்ரு பேராண்டி மாதிரி தான் வருவேன். இப்போ வேணாம், எதுக்கு இருக்க போய் தானே எடுத்து எடுத்து புழுக்கு புழுக்குன்னு வாயில் வச்சு இழுத்து இழுத்துன்னு கீழே தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம், நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் முடிவு எடுத்துட்டேன். நம்மளுக்குள்ளே தாங்க இருக்குது மாற்றம். நம்ம தான் நம்ம நம்ம அந்த மாற்றத்தை நம்ம கொண்டு வரலன்னா நம்மளுக்கு மிஞ்சுறது ஏமாற்றம். புரியுதா? இதுதான் டைமிங் ரைமிங். ஓகே, நடக்கும், நடத்தி காட்டுறேன். குடிகாரியை திருத்தினேங்கிற ஒரு நல்ல பேரோட நான் என் வாழ்க்கையில் ஒரு சின்ன லட்சியம், வாழ்க்கையில் எதேதோ நான் நீ என்ன சாதிச்ச, நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து என்னையை பார்த்து யாராவது கேட்டாங்கன்னா, ஒரு உலகத்திலேயே ஒன்றா நம்பர் குடிகாரியை திருத்தி இன்னைக்கு நல்வழிப்படுத்தி வச்சிருக்கேன், இதுதான் நான் கண்ட ஒரு லட்சியம் அப்படின்னு சொல்லி இனிமே கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம்னு என் தலைவர் வழியில் இந்த உரையை முடிக்கிறேன். இந்த கமாண்டை நீங்கள் போடுங்க. நீங்கள் நல்ல விஷயம் பேசியிருக்கேன். தேவையில்லாமல் வந்துக்கிட்டு எவனாவது இந்த இந்த நாரப்பயலுக்கு அந்த இந்த வேலைத்தனத்தை காட்டினீங்க, பிஞ்சு போயிரும், பிஞ்சு முகரக்கட்டையலா. வர்றேன்டா சாயங்காலம் ஆறு மணி லைவில் கமாண்டோட வர்றேன், வைங்க.